ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, எப்போவுமே காலையில் எழுந்ததுமே வாசல் தெளித்து கோலம் போட்டுருவேன்னு சொல்லுவேன். நம்ம வீட்டோட பூஜை விலாக உங்கள் கூட ஷேர் பண்ணிக்குவேன். இன்றைக்கி வந்து நம்ம ஷாப்போட அப்டேஷனை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான்னு. ரொம்ப நாள் ஆச்சு நான் ஷாப் வீடியோலாம் எடுத்து போட்டு, அதனால தான் இப்போ மாடியிலேருந்து பார்த்தோம்னா நம்ம வீட்டு நிலவாசல் வந்து இப்படி தான் தெரியும். காலையில் நான் இந்த கோலம் தான் போட்டிருந்தேன். அதான் சொல்கிறேன் இல்லையா, எனக்கு வந்து கலர் கொடுத்து கோலம் போடுற அளவுக்குலாம் எனக்கு டைம் கிடையாது. வீட்டில் ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னா, வீட்டிலே இருக்கோம்னா நம்ம எல்லாமே பார்த்து பார்த்து அழகழகாக செய்யலாம். இதுதான் எங்களோட எலுமிச்சை மரம். ஸோ மேலேருந்து பார்க்கும்போது வியூ வந்து அழகாக இருக்கும். இந்த இடமே பார்த்திங்கன்னா ரொம்ப பீஸ்ஃபுல்லாக காமாக தான் இருக்குமே. ஸோ இது மாதிரி கிளைமேட்லலாம் நம்ம இருக்கும் போது அழகை நிறையவே நம்ம ரசிச்சுக்கணும். ஸோ இதுக்கப்புறமா வீட்டில் ஒர்க் முடிச்சுட்டு நம்ம ஷாப்புக்கு போயிடுவேன். ஷாப்னால் நம்ம வந்து ஓனாக பிஸ்னஸ் ஒரு கடை வச்சுருக்கோம் இல்லையா, அதுதான். இதை புதுசாக பார்க்குறவங்களுக்கு இதை பற்றி தெரியாது. நீங்கள் ஆல்ரெடி என்னோடய வீடியோஸ் பார்க்கணுன்னா நீங்கள் கண்டிப்பாக போய் விசிட் பண்ணி பாருங்கள். நான் எல்லா தகவலுமே வீடியோவில் ஷேர் பண்ணியிருப்பேன். ஒரு பிஸ்னஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோன்னா அது ரிலேட்டடாக நிறைய விஷயத்த நம்ம லேர்ன் பண்ணிக்கணும். அப்போ தான் நம்ம அதுக்குள்ளே போனாலோ அது நஷ்டமோ தோல்வியோ எதாக இருந்தாலும் பார்த்துக்கலான்ற எண்ணம் நம்ம மனசில் உருவாகணும். இந்த ஷாப் பற்றின ஃபுல் டீட்டெயிலும் நான் நிறைய வீடியோஸில் என்னோடய பிஸ்னஸ் பற்றி போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் நம்ம ஷாப்பு. டெய்லி வந்ததுமே பார்த்தீங்கன்னா வெளியே வாசல் தெளித்து சின்னதாக ஒரு கோலம் போட்டுருவேன். எந்த ஒரு இடத்துலையுமே லக்ஷ்மி இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துடைய அழகும் சரி, அந்த இடத்துல வந்து நமக்கான லாபமும் சரி கிடைக்கும். நம்ம வீடாக இருந்தாலும் லக்ஷ்மி நம்ம வீட்டில் நிரந்தரமாக இருக்கும்போது தான் அந்த செல்வ வளம் குறையாமல் நம்ம இருப்போம். நம்மளுடைய பிஸ்னஸாக இருந்தாலுமே நம்ம உழைக்கிறது கஷ்டப்படுறது எல்லாமே பணத்துக்காக தான். அது போல் சுத்தமாக இருக்கிற இடத்துல தான் அவளே வந்து உட்காருவா. லக்ஷ்மி வந்து உட்காந்துட்டாலே நமக்கு எல்லா செல்வமும் தானாக தேடி வர சொல்லுவாங்க. வந்ததும் விளக்கேற்றி ரெண்டு பத்தி ஏற்றி வாசல்லாம் பெருக்கி கோலம் போட்டுட்டு நீட்டாக வச்சுப்பேன். நமக்கு கஸ்டமர் வராங்க வரலன்றது செகண்ட்ரி. பட் நம்ம இப்படி டீசெண்டாக பார்க்கும்போதே வந்து ஒரு மாதிரி லக்ஷ்மி கடாட்சியமாக இருக்குது அப்படின்ற ஒரு இது இருக்கணுன்றதுக்காக டெய்லி இப்படி தான் பூஜைலாம் பண்ணிவிட்டு அப்புறமா போய் உட்காருவேன். ஸோ காலையில் பார்த்திங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the peoples வந்து இங்கே எல்லாருமே வீட்டில் வந்து ஒர்க்கிங் பசங்களெல்லாம் அனுப்பிட்டு எல்லாம் அவங்கவுங்க வீட்டு வேலையை தான் பார்ப்பாங்க. நான் வந்து காலையில் இந்த க்ளீன் பண்ணுறது, தொடச்சி வைக்கிறது, பொருட்கள்லாம் அங்கங்கே அரேஞ்ச் பண்ணி கலைஞ்சிருந்தால் அரேஞ்ச் பண்ணுறது, லிஸ்ட் அவுட் பண்ணுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் காலையில் போய் செஞ்சுட்ருப்பேன். அப்போ கூட நான் ஃப்ரீயாலாம் உட்கார மாட்டேன். ஏதாவது ஒரு வேலை சின்னதாக செய்வேன். நமக்கு வெளியே மரத்தில் வந்து இந்த பூ பூக்கும். இந்த பூ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பிங்க் கலர் அழகாக இருக்குது. இல்லை பாருங்கள், நாகம் மாதிரி ஒரு 3 நாகம் வந்து தலை விரிச்சிட்டு இருந்தால் எப்படி இருக்கும், படம் எடுத்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி இந்த பூ. இது வந்து சிவனுக்கு வைப்பாங்கன்னு எங்கள் ஹவுஸ் ஓனர் ஒன் டைம் சொல்லியிருந்தாங்க, இந்த பூ சிவனுக்கெலாம் வைப்பாங்கம்மான்னு. 5 இதழ் இருக்கும், நடுவில் நாகம் மாதிரி இருக்கும். இதை பறிக்கும் போதே நமக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும். இந்த பூ தான் காலையில் பறித்து போட்டேன்.
நம்ம ஷாப் இப்படி தான் லொக்கேட் ஆகிருக்கும். ஸோ காலையில் வந்து கோலம் சின்னதாக ஒரு சாக்கில் கோலம் போட்டுருவோம். இங்கே வந்து மாடுலாம் நைட்டில் வந்து படுத்துகிட்டு இருக்கோம். என்ட்ரன்ஸ் வந்து இப்படி தான் இருக்கும். மொத்தம் 5 ஷாப் இருக்கும். அதில் மிடில் ஆஃப் the shop நம்மளுது. ஸோ மற்ற ஷாப்லாம் வந்து ஒன்று ஒன்று ஒரு ஒரு ரிலேட்டடான ஷாப்பாக இருக்கும். ஃபர்ஸ்ட்டில் வந்து ஒரு மெக்கானிக் ஷாப் இருக்குது. ஸோ அவங்களும் நானும் எப்போவுமே ஓப்பனில் இருக்கும் கடை. என்ட்ரன்ஸில் வந்து கொஞ்சம் கிஃப்ட் ஐட்டம்ஸ்லாம் போட்டு வச்சுருப்போம், தொங்க விட்டுருப்போம். அதுக்கப்புறம் கொஞ்சம் உள்ளே வந்ததுமே லெஃப்ட் ஹேண்ட் சைடு கிளிப்பு ஃபுல்லாக ஹேர் கிளிப் எல்லாமே போட்டிருப்பேன். கொஞ்சம் தள்ளினதுக்கப்புறமா ஃபுல்லாக இயரிங்ஸ் கலெக்ஷனாக போட்டு வச்சுருப்பேன். இதான் ஓவராலாக உள்ளேருந்து வெளியே வியூ பார்க்கும்போது இப்படி தான் இருக்கும். ஸோ இந்த பக்கம் ஃபுல்லாக டிஸ்பிளேக்காக இயரிங்ஸு அந்த மாதிரிலாம் போட்டிருப்போம். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா நான் ஃபேன்சி ரிலேட்டடான ஷாப் தான் இது. இயரிங்ஸு, பேங்கிள்ஸு, நியூவாக ட்ரெண்டிங்காக என்னென்ன கலெக்ஷன் வருதோ அப்பப்போ அப்டேட் பண்ணிவிடுவேன், அப்பப்போ வாங்கிட்டு வந்துடுவேன். என்ன மாதிரி இந்த மாதிரி ஃபேன்சி குட்டீஸ்க்கு தேவையான கிளிப்ஸுங்க, இயரிங்ஸு அந்த மாதிரி வந்து ஃபேஷனாக எல்லாமே இருக்கும். ஸ்டேஷ்னரியும் இருக்கும். ஸ்டேஷ்னரி தான் நமக்கு மெயினாகவே இங்கே தேவைப்படும். ஏன்னா நிறைய பேர் ஸ்கூல் போகிறாங்கிறதுனால note, pen, pencil, lead pencil அந்த மாதிரி ஐட்டம்ஸ் நிறைய, A4 sheet இதெல்லாம் நிறைய தேவைப்படும். இங்கே பக்கத்தில் வந்து சரௌண்டிங்கில் வந்து அந்தளவுக்கு கடைங்க இல்லை. அதனால தான் நாங்கள் இதை ஸ்டார்ட் பண்ணோம். பட் பிஸ்னஸ் வந்து எப்படி போகுதுன்றது நம்ம ஸ்டார்ட் பண்ணி 2 வருஷம் இந்த பிஸ்னஸ்குள்ளே நம்ம இருக்கும் போது தான் நம்ம நிறைய கெயின் பண்ணிக்க முடியும். இந்த பிஸ்னஸை பற்றி நல்லா தெரிஞ்சுக்க முடியும். எப்படி இன்னும் ஓவர்டேக் பண்ணிட்டு போகலான்றதை வந்து நம்ம வந்து முயற்சி வந்து எப்பவுமே நமக்கு வந்து பண்ண பண்ண தோல்வியை கொடுக்காது. கண்டிப்பாக ஒரு தோல்வினா அது வெற்றி அடைய வாய்ப்பாக கூட இருக்கலான்றது தான். ஸ்டார்ட் பண்ணும்போது 1000 பேர் 1000 சொல்லுவாங்க. அதை காதில் வாங்காமல் ஒரு விஷயத்த நீங்களாம் செய்யலாம். இப்போலாம் இன்ஸ்டாகிராமில் ட்ரெண்டிங்காக இருக்குது. பட் ஏன் நான் இன்ஸ்டாகிராம் உள்ளே போயிட்டு சேல் பண்ணலைன்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி நம்ம கொரியர் கொடுக்கணும், அதில் டேமேஜ் ஆகும், ஏதாவது ஒரு இஷ்யூ வரும், ரிட்டர்ன்ஸ் வரும். இதெல்லாம் வேணாம். நேரில் வந்து ஒரு பொருளை பார்த்து வாங்கும்போது மட்டும்தான் அவங்களும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆவாங்க, நமக்கும் எந்த ப்ராப்ளமும் இருக்காது. 10 ரூபாய் கம்மியாக கூட நம்ம கொடுத்துட்டு போயிடலான்ற ஒரே கான்செப்ட்காக தான் நான் இந்த ஆன்லைனுக்குள்ளே இன்னும் போகாமல் இருக்கேன். ஆன்லைனில் சேல் பண்ணதை விட நேரில் போய் பீப்புள்ஸ் கிட்ட பேசி நம்ம சேல் பண்ணும்போது நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக நமக்கு கிடைக்கும் இல்லையா? வேலைக்கு போயிட்டு சம்பாதிக்கணும் அப்படின்ற போது காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் போயிட்டு உழைக்கணும்னா நம்ம கிட்ஸ்லாம் பார்த்துக்க யாருமே கிடையாதுன்றனால தான் நாங்கள் இதை ஸ்டார்ட் பண்ணது. ஸ்டார்ட் பண்ணி இப்போ 2 இயர்ஸ் ஆகிடுச்சு. ஸோ நிறைய விஷயத்துக்காக நம்ம கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக முதலீடு வச்சு நிறைய திங்ஸ் வாங்கி அப்பப்போ அப்டேட் பண்ணுவேன். அப்பப்போ லேட்டஸ்ட் கலெக்ஷன்லாம் நம்ம எடுத்துகிட்டு வந்து நம்ம ஷாப்பை அப்டேட் பண்ணிகிட்டே இருந்தால் மட்டும்தான் அது ரன் ஆகும். நீங்கள் அப்படியே வச்சுட்டு இருந்தீங்கன்னா அது ரன் ஆகாது. நான் போவேன். இப்போ ட்ரெண்டிங்கான ரெயின்ட்ராப் பேங்கிள்ஸு, இப்போ என்னென்ன ட்ரெண்டிங்கில் இருக்குது, த்ரெட் பேங்கிள்ஸு அதெல்லாம் நாங்களே மேக் பண்ணுவோம். நானே வந்து பார்த்திங்கன்னா கிளிப்ஸ் எல்லாமே ரெடி பண்ணுவேன். இப்போ நம்ம இந்த ரிலேட்டடான பிஸ்னஸில் இருந்தால் இது ரிலேட்டடாகவே நம்ம யோசிக்கணும். ஸோ நம்மளே ஜுவல்லரி மேக்கிங் பண்ணலாம், பேங்கிள்ஸ் மேக் பண்ணலாம், கிளிப்பு பேங்க் பண்ணலாம், ஹேர் பேண்ட் பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். நம்ம கடையில் வச்சு சேல் பண்ணலாம், இல்லை நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு சஜஸ்ட் பண்ணலாம். ஃப்ரீயாக கூட நீங்கள் கொடுத்து பார்க்கலாம். அவங்க போட்டு அதை ஒருத்தருக்கு பிடிச்சி அவங்க வந்து கேட்கலாம். அந்த மாதிரி நம்ம பிஸ்னஸை நம்ம டெவலப் பண்ணுறதுக்கு நம்ம தான் நிறைய யோசிக்கணும். அதே மாதிரி வீட்டிலே இருக்கும் போது நமக்கே ஒரு மாதிரி நம்மளை வந்து யாரையும் சார்ந்து நம்ம என்றைக்குமே இருக்கக்கூடாதுன்னு நான் நினைப்பேன். ஸோ நம்ம வந்து லைஃப் வந்து நம்ம வந்து இந்த லைஃப் நம்ம கடவுள் கொடுத்துருக்காங்கன்னா ஏதோ ஒன்று பண்ணுறதுக்கு தான். பிறந்தோம், இருந்தோம், வளர்ந்தோம், இறந்து போயிட்டோம் அப்படின்னு இருக்கக்கூடாது. ஏதோ ஒரு விஷயத்தில் நம்மளால் முடிஞ்சதை நம்ம செய்யணுன்றது தான்.
இந்த வயசில் மட்டும்தான் நம்மளால் உழைக்க முடியும், சம்பாதிக்க முடியும், சேவிங்ஸும் பண்ண முடியும். குறிப்பிட்ட காலம் ஒரு 40-50 வயசில் நம்மளை வேலைக்கு போய் சம்பாதிக்கணும்னா கண்டிப்பாக முடியாது. நம்ம பசங்களை டிபெண்ட் பண்ணியும் நம்ம வாழவும் கூடாது. நம்மளை டிபெண்ட் பண்ணி தான் எல்லாருமே இருக்கணும் அப்படின்னு நான் நினைப்பேன். நமக்குன்னு ஒரு 10 ரூபாய் நீங்கள் ஃப்யூச்சருக்காக எடுத்து வச்சிங்கன்னு வைங்களேன், ஃப்யூச்சரில் நம்ம யார்கிட்டையும் போய் கேட்கணும்னு அவசியம் இருக்காது. இன்றைக்கி உடம்புல தெம்பு இருக்க வரைக்கும் நம்ம உழைக்கலாம், சேர்த்து வைக்கலாம், சம்பாதிக்கலாம். இன்றைக்கி முடியும், நாளைக்கு நம்மளால் கண்டிப்பாக முடியாமல் போகும். இப்போ இருக்கிற வருமானம் விலைவாசியெல்லாம் பார்க்கும்போது நாளைக்கு சாப்பிட்றதுக்கு கூட நமக்கு தேவைகள் அதிகமாக இருக்கும். அரிசியோட விலையே ரொம்ப அதிகமாக இருக்குது. வாழ்க்கையில் அந்தந்த வயசில் நம்ம உழைச்சி சம்பாரித்து நல்லா சேவிங்ஸ் பண்ணணும். அதுக்காக தான் எல்லாருமே ஓடுறோம். எஜுகேஷன்ஸ்க்கே நம்ம நிறைய ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ சின்ன சின்ன விஷயத்தை நம்ம வீட்டில் இருக்கும்போது கற்றுக்கிட்டு அது மூலிமா ஏதாவது ஏர்ன் பண்ணணும்னு சொல்கிறேன். இதெல்லாம் நாங்களே ரெடி பண்ண கிளிப்பு. இருக்கும்போது எம்டி கிளிப் வாங்கி ஸ்டோன் வாங்கி நம்மளே ஒட்டி நமக்கு பிடிச்ச டிசைனை ரெடி பண்ணலாம். அதேமாதிரி நான் சும்மாவே இருக்க மாட்டேன். வீட்டுக்கு தேவையான கூடெல்லாம் பின்னுறோம் இல்லையா, இதெல்லாம் நான் வீட்டுக்கு யூஸ்க்காக நான் பின்னி வச்சுக்குவேன். இதை போய் எது கடையில் வாங்கணும், ஃப்ரீயாக இருக்கும்போது நமக்கு தெரிஞ்ச டிசைனை நம்மளே பின்னி நம்மளே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைப்பேன். ஸோ கடையில் இருக்கும்போது சின்ன சின்ன விஷயத்தை பார்த்து பார்த்து செஞ்சு வச்சுக்குவேன். அப்புறம் வீட்டுக்கு, ஏன்னா நம்மளுடைய ஷாப்பு லாபம் வருதோ வரலையோ எப்போ வேணால் நான் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டே இருந்துருவேன். இந்த வளையல்லாம் கூட நாங்களே ரெடி பண்ணது தான். த்ரெட்டு சுற்றிட்டு அதுக்கப்புறம் டிசைன் டிசைனாக நம்ம ஸ்டோன் வாங்கி ஒட்டி நம்மளுடைய சாரீக்கு நம்மளே வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். புதுசாக யாராவது ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நான் என்னோடய வீடியோஸ் பாருங்கள், நல்ல விஷயத்தை மட்டும் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்குவேன். யூஸ்ஃபுல்லான தகவலை சொல்லுவேன். உங்களுக்கும் இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. பாய், thank you.